சூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா ஒன்றன்னைப் பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கனலும் யாமணிவோம். ஆடை உடுப்போம் தன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தலோரெம்பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் தங்கள் நோன்புக்காக சங்குகள், பறை, பல்லாண்டு இசைப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம் அனைத்தையும் அருள வேண்டும் என்று ஆய்ச்சியர் கண்ணனிடம் வேண்டினர். பின்னர் மார்கழி நீராட்ட நோன்புக்கு வேண்டியவை இவை. நோன்பு நோற்று தலை கட்டின பின்பு நாங்கள் உன்னிடம் பெற வேண்டிய வெகுமதிகளும் உண்டு. அவற்றை பெற்று மகிழும்படி நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று அவர்கள் கண்ணனிடம் பிரார்த்திக்கும் பாசுரம் இது. தன் அடி பணியாதவர்களை வெல்லுகின்ற சீர்மை குணங்களை கொண்ட கண்ணபிரானே, கோவிந்தனே, உன்னை நாங்கள் வாயாரப் பாடி உன்னிடத்தே யாம் வேண்டுகின்ற பறையை பெற்று அதன் பிறகும் யாம் பெறக்கூடிய சன்மானம் ஒன்று உண்டு. நாட்டிலுள்ளோர் புகழும்படியாக கையில் அணியும் ஆபரணமான சூடகங்களும் தோல் வளைகளும் காதுக்கு அணியும் ஆபரணமான தோடும் செவிப்பூவும் பாதகடகம் என்று சொல்லப்படும் ஆபரணங்களை அருள வேண்டும். இவையும் மற்றும் பல ஆபரணங்களும் உன்னாலும் நப்பின்னை பிராட்டியினாலும் கொடுக்கப்பட்டு யாம் நன்றாக அணிவோம். சேலைகளை உடுத்துக் கொள்வோம். அதன் பிறகு பால் சோறானது மறையும் வண்ணம் நெய் பரிமாறி முழங்கையில் வழியும்படியாக உட்கொண்டு நீயும் நாங்களுமாக கூடியிருந்து குளிர வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறார்கள். நாடு புகழும் பரிசில் என்றனர். அதாவது இந்த நோன்புக்காக மேற்கொண்ட செயல்களை கண்டு ஊரார் முன் இவர்கள் அவமானப்பட்டாராம்.
அந்த அவமானம் எல்லாம் மறக்கும்படியாக, ஓ, இந்த பெண்கள் கண்ணனை குறித்து நோன்பு நோற்று எப்படிப்பட்ட பேறுகளை பெற்றுவிட்டார்கள் என்று அனைவரும் போற்றிக் கொண்டாடும்படி கண்ணன் பரிசில் தர வேண்டுமாம். இந்த நோன்புக்காக நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று தவிர்த்தவர்கள் இந்த நோன்பு நோற்று முடிகின்றதால் உணவை வேண்டுகின்றனர். ஆய்ச்சியர்கள் உணவை தவிர்த்தனரே என்று கண்ணனும் உண்ணாதிருந்ததால் ஊரில் நெய்யும் பாலும் அளவற்று கிடந்ததாம். எனவேதான் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார உண்ண அழைக்கிறார்கள் கண்ணனை. பசி தீர்வதற்காக உணவு அன்று பிரிந்து பட்ட துயரம் தீருமாறு எல்லாரும் கூடி களித்திருக்க எண்ணியே கூடியிருந்து குளிர்ந்து என்றனர் ஆண்டாள்.
வாழ்க வளமுடன். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 7. அது பழச்சுவை என அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆட்கொண்டு இங்கு எழுந்தருளும். மது வளர்பொழில் திரு உத்தர கோசை மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமைப்பணி கொளும் ஆறு அது கேட்கும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்மை படைத்த தாயாகிய உமக்கு எம்மை விட எம்மை பற்றி நன்றாக தெரியும் என்பதால் எமக்கு என்ன தேவையோ அது விருப்பமோ அந்த பணியை செய்ய அருள் செய். நாம் என்பது உடலோ அல்லது மனமோ இல்லை. அதையும் தாண்டி நிலையில் உயர்ந்த ஆன்மாவாக இந்த பிரபஞ்சம் எங்கும் நிறைந்து நிற்கின்றோம். எல்லை இல்லாத பரமானந்த நிலையில் திளைத்து கிடக்கின்றோம். அந்த தெய்வீக உணர்வு நிலையே நாம். தேன் சிந்தும் மலர்கள் கொண்ட சோலைகள் நிறைந்த புத்திரகோச மங்கை எனும் புண்ணிய தலத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, சிவபெருமானே, திருப்பெருந்துறை தலைவனே, உன் திருநாமம் ஒன்றே பழம் போல் இனிக்கிறது, அமுதென சுவைக்கிறது. அறிவதற்கு அரியவனான ஈசனே, உன்னை பற்றி தெரிந்து கொள்வது சிரமமானது. அதைவிட சிரமமானது உன்னை உணர்ந்து கொள்வது. தேவர்களால் கூட உன்னை பற்ற முடியாது என்ற நிலையில் எங்களால் உம்மை பிடித்துவிட முடியுமா? வடிவம் இல்லாத உந்தன் வடிவம்தான் என்ன? இதுவே அவன், இல்லை இல்லை அதுவே அவன் என்று வர்ணிக்க திணறும் தேவர்களுக்கே தரிசனம் தராத ஈசனே, இதுதான் நான் என்று சொல்லி இதோ எங்கள் முன்னால் எழுந்தருளி இருக்கின்றாய்.
உம்மிடம் நாங்கள் என்ன வேண்டும் என்று கேட்க தோன்றவில்லை. அதை கொடு இதை கொடு என்பதில் எங்களுக்கு தெளிவில்லை. அனைத்தையும் கொடுத்தது நீ இல்லையா? எனவே உம விருப்பம் போல எங்களை நீ என்ன பணி செய்ய வைக்க விரும்புகின்றாயோ அதை செய் என்றே உன்னிடம் கேட்கின்றோம். சிவபெருமானே, நீ எம் பொருட்டு எழுந்தருள்வாய், எமை ஏற்றருள்வாய். என்னாலும் நம்மை பாதுகாத்து வரும் நம் சிவம் தாயினும் மிகுந்த கருணை கொண்டது. சகல ஆபத்துகளில் இருந்தும் நம்மை மீட்டெடுக்கும் இந்த கருணை தெய்வத்துக்கு தெரியாதா நமக்கு எது தேவை எது தேவையில்லை என்று? எனவே அமைதியாக இருப்போம். நாம் என்ன பணி செய்து ஈசனை வழிப எண்ணுகிறாயோ அதையே ஈசன் நமக்கு அளிப்பான் என்று நம்பிக்கை கொள். எல்லாமும் ஆகி நிற்கும் சிவன் நமக்கு எப்பொழுதும் நன்மையே அளிப்பான். எனவே இது வேண்டும் அது வேண்டும் என்று நமக்கு எல்லாம் தெரிந்தது போல வேண்டுவதை விடவும் எம்மை படைத்த தாயாகிய உமக்கு எம்மை விட எம்மை பற்றி நன்றாக தெரியும் என்பதால் எமக்கு என்ன தேவையோ எது விருப்பமோ அந்த பணியை செய்ய அருள் செய் என்று வேண்டிக் கொள்வோம். அதுவே சிறந்தது. ஒருவேளை நாம் வேண்டுவதை விடவும் ஐயன் மேலாக செய்யலாம். நாம் ஈசனின் பிள்ளைகள், அதனால் எதையும் குறித்து அஞ்ச தேவையில்லை. திரு உத்திரகோச மங்கையில் எழுந்தருளி இருக்கும் நம் தேவன் நம்மை எப்பொழுதும் காப்பான். நாம் என்பது உடலோ அல்லது மனமோ இல்லை. அதையும் தாண்டிய நிலையில் உயர்ந்த ஆன்மாவாக இந்த பிரபஞ்சம் எங்கும் நிறைந்து நிற்கின்றோம். எல்லை இல்லாத பரமானந்த நிலையில் நிலைத்து கிடக்கின்றோம். அந்த தெய்வீக உணர்வு நிலையே நாம். ஆன்மாவை உணர்ந்து அதன் வழியே ஈசத்துவத்தை அடையும் சகல ஜீவன்களும் அன்பு என்ற பெரும் இன்பத்தில் ஆழ்ந்து கிடக்கும். இதுவே ஈசன் அடியார்களின் சிறப்பான அம்சம். இது தேவர்களுக்கும் கிடைக்காத பேரின்பம். இந்த பேரண்டம் அகண்டம் என்று எதிலும் வேரூன்றி நிற்கும் பொருள் எதுவோ அதுவே நாம், அதுவே சிவமும். நாம் யார் என்று நமக்கு தெரியாமல் இருப்பது தவறல்லவா? நம்முடைய சுயத்தை நாமே அறியாமல் இருப்பது வேடிக்கையானதல்லவா? நமக்கான தேவையை நாமே அறியாமல் அதை நிறைவேற்றும் தலைவனை உணராமல் இருப்பது தவறிலும் பெருந்தவறு அல்லவா? எனவே சகல ஜீவன்களையும் கரையேற்றி அருளும் திருப்பெருந்துறை பலன் பெறுவோம். என்ன வேண்டும் என்றே உணராத இந்த எளியோர்களை காக்கும் பொருட்டு எம் சிவமே, நீ எம் மனதுக்குள் எழுந்தருள தயை புரிய வேண்டும்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.